நம்ம சேனலில் 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலும் உங்களுக்கு தேவையான கல்வி செய்திகளும் இடைவிடாது அப்லோட் பண்ணிட்டு வரோம். அந்த நியூஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சேனலுக்கு கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 2019-20 புதிய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றிற்கான இலக்கண பதியை வந்து இதில் பார்க்க போகிறோம். இலக்கணம் வந்து 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லி இதில் வந்து எழுத்து இலக்கணமும் சொல் இலக்கணம் பற்றி கொடுத்துருக்காங்க. எழுத்திலக்கணம் பற்றி பார்க்கும்போது முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் என்று எழுத்துக்கள் வந்து இரண்டா பிரிச்சிருப்பாங்க. அந்த முதல் எழுத்துக்கள் என்பது உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்களை வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதுல நம்ம பாடப்பகுதியில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அளபடை வந்து கொடுத்திருக்காங்க. அளபடை அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா அளபெடுத்தல் என்றால் நீண்டு ஒலித்தல் அப்படிங்கிறது பொருள். அந்த அளபடை வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று உயிரளபடை, மற்றொன்று ஒற்றளபடை. உயிரளபடை அப்படின்னு பார்த்தோம்னா உயிரெழுத்துக்கள் அளபெடுத்தலை வந்து உயிரளபடைன்னு சொல்லுவாங்க. ஒற்றளபடை அப்படின்னு பார்த்தோம்னா புள்ளி வைத்த எழுத்துக்களாகிய அரை மாத்திரை அளவுடைய 10 மெய்யெழுத்துக்களும் ஆயுத எழுத்து சேர்ந்து 11 எழுத்துக்கள் வந்து அளபெடுத்தலை வந்து ஒற்றளபடைன்னு சொல்லுவாங்க. அந்த அளபெடுக்கக்கூடிய 10 மெய்யெழுத்துக்கள் வந்து இதில் கொடுத்துருக்கோம் வரிசை. இங்கே மன்னன் சொல்லக்கூடிய இடையின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களும் வா, யா, லா, லா இந்த 4 இடையின எழுத்துக்களும் சேர்ந்து 10 எழுத்துக்கள், 11வது எழுத்தாக ஆயுத எழுத்து சேர்த்து 11 எழுத்துக்கள் வந்து அளபெடுக்கிறத வந்து ஒற்றளபடைன்னு சொல்லுவாங்க. உயரளபடை 3 வகைப்படும். அவை இசை நிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. இது மூணை ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஓ ஆ இது ரெண்டும் அளபெடுத்துச்சுன்னா இசை நிறைன்னு சொல்லலாம். ஊங்கிற எழுத்து அளபெடுத்துச்சுன்னா அதை இன்னிசைன்னு சொல்லலாம். சொல்லிசை அளபடை அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் ஈங்கிற எழுத்து வந்து அளபெடுக்கும். உயரளபடை 3 வகைப்படும். அவை இசை நிறை அளபடை அல்லது செயலிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. இசை நிறை அளபடை அப்படின்னு பார்த்தோம்னா செய்யுளில் ஓசை குறையும் போது எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது இசை நிறை அளபடைன்னு சொல்லுவாங்க. இன்னிசை அளபடை அப்படின்னு பார்த்தோம்னா செய்யுளில் ஓசை குறையாத போது குறில் நெடிலாக மாறி அளபெடுத்தலை வந்து இன்னிசை அளபடைன்னு சொல்லுவாங்க. சொல்லிசை அளபடை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெயர்ச்சொல் எச்ச பொருளாக திரிந்து அளபெடுத்தலை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா சொல்லிசை அளபடைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சொல். சொல் என்பதற்கு வேறு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா மொழி, கிளவி, பதம், சொல். இது நான்குமே ஒரே பொருள் தரக்கூடியது. சொல் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவதை வந்து சொல்னு சொல்லுவாங்க. அந்த மொழியின் வகைகள் தான் நம்ம பாடப்பகுதியில் இருக்கக்கூடியது. மொழியின் வகைகள் 3: தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவதை வந்து தனிமொழின்னு சொல்லுவாங்க. உதாரணத்திற்கு கண் என்பது ஒரு தனிமொழி, படி என்பது ஒரு தனிமொழி, கண்டான் அப்படிங்கிறது ஒரு தனிமொழி.
அதுவே தொடர்மொழினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணன் வந்தான், படித்து சென்றான், கண்ணன் வீட்டிற்கு வந்தான், கண்ணன் நடந்து வந்தான். இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட சொற்கள் அடுக்கி நின்று பொருள் தர்றது தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா தொடர்மொழின்னு சொல்லுவாங்க. பொதுமொழி அப்படின்னம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதனை பிரிக்கும் போது வேறொரு பொருளையும் தருவதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பொதுமொழின்னு சொல்லுவாங்க. உதாரணத்திற்கு அந்தமான்னு சொல்லும்போது அந்தமான் என்பது சேர்ந்து இருக்கும்போது ஒரு தீவினை குறிக்கக்கூடியதாகவும், அந்த கூட்டல் மான் அப்படின்னு பிரிக்கும் போது ஒரு விலங்கினை குறிக்கக்கூடியதாகவும் வரக்கூடியதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பொதுமொழின்னு சொல்லுவாங்க. உதாரணத்திற்கு தாமரை அப்படின்னு பார்த்தோம்னா தாமரைன்னு சொல்லும்போது ஒரு மலரையும், தா மறை, மறை என்றால் மான்னு சொல்லுவாங்க, தாமரை அப்படின்னு சொல்லும்போது ஒரு விலங்கினையும் குறிக்கக்கூடியதை வந்து பொதுமொழின்னு சொல்லுவாங்க. அடுத்தது தொழிற்பெயர். தொழிற்பெயர் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், பால், இடம், காலம் ஆகியவற்றை வெளிப்படையாகவோ அல்லது குறிப்பாகவோ உணர்த்தாமல் வருவதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு, அந்த தொழிற்பெயர் வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று முதல்நிலை தொழிற்பெயர், மற்றொன்று முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி. முதல் நிலை தொழிற்பெயர் அப்படின்னம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விகுதி பெறாமல் பகுதி மட்டும் நின்று தொழிற்பெயராதால வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா முதல் நிலை தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. உதாரணத்திற்கு படி, தட்டு, ஓடு. படித்தல்னு சொல்லும்போது அது தொழிற்பெயர். தல் என் படி என்பது பகுதி, தல் என்பது தொழிற்பெயர் விகுதி. அந்த விகுதி பெறாமல் முதல் நிலையாகிய படி மட்டும் வந்து பொருள் தருவதனால் இது முதல் நிலை தொழிற்பெயர். முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா விகுதி பெறாமல், அதே மாதிரி தான் விகுதி பெறாமல் ஆனால் முதல் நிலை திரிந்து தொழிற்பெயர் அதில் வந்து முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. கெடுதல் அப்படின்னு சொல்றதோட முதல் நிலை பார்த்தோம்னா கெடு. அந்த கெடு என்பதே ஒரு சொற்றொடரில் முதல் நிலை திரிந்து வருவதால தான் முதல் நிலை திரிந்தன்னு சொல்லுவாங்க. உதாரணத்திற்கு அவனுக்கு என்ன கேடு வந்ததோ அப்படின்னு பேச்சு வழக்குல சொல்லுவோம். அவனுக்கு என்ன கேடு வந்ததோ, அவனுக்கு என்ன கெடு வந்ததோ அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக குறிலாகிய கே என்பது கே என்னும் நெடிலாக தெரிந்து வருவதனால் இது முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்றாங்க. இதுல மூன்று பகுதிகள் பார்த்திருக்கோம். அடுத்து 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டடி மெட்டீரியல் தேவை அப்படின்னம்னாலும் நம்ம சேனலுக்கு கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். Thank you friends.